வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இந்திய அரசாங்கம் இன்னைக்கு ஒரு முக்கியமான சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது நாடு முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக வந்து மாறி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா C A A அப்படிங்கிற சட்டத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவையே வந்து போராட்ட களமாக மாற்றி சொல்லலாம். தமிழ்நாட்டில் குறிப்பாக அதுவும் இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஒவ்வொரு தெருக்கள்லேயும் வந்து இந்த போராட்டம் அப்படிங்கிறது பற்றி எரிஞ்சுது. இதுக்கு பல்வேறு அமைப்புகள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழ்நிலையை வந்து மாற்றிச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு சட்டம், ஒன்று C A A, இன்னொன்று என்ஆர்சின்னு சொல்லி ரெண்டு சட்டங்கள். ஒன்று வந்து குடியுரிமை கொடுக்கக்கூடியது, இன்னொன்று குடியுரிமையை பறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி விவாதம் வந்து பயங்கரமாக நடந்தது. இந்த ரெண்டு சட்டத்தில் வந்து C A A சட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் ஏற்கனவே வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிட்டாங்க. அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க. நிறுத்தி வச்சிருந்த இந்த சட்டத்தை வந்து இப்போதைக்கு அமல்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த C A A அப்படிங்கிற சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டம். அதாவது C A A அப்படிங்கிற மாதிரி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இதுதான் வந்து சுருக்கமாக சிஏஏன்னு சொல்லுவாங்க. இது குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டம். குடியுரிமை கொடுக்கக்கூடியதுன்னு சொன்னால், அதாவது இந்தியாவுடைய அண்டை நாடுகள்ல மத சிறுபான்மையினருக்கு இந்தியாவில் அடக்க அடைக்கலம் கொடுத்து குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டம். மத சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் இருக்குது. இந்த எட்டு நாடுகள்ல இருந்து சிறுபான்மை, அதாவது அந்த அந்த நாடுகளில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் யாரோ அவங்களுக்கு வந்து குடியுரிமை கிடையாது. அங்கே சிறுபான்மையினராக அங்கே வந்து பாதிக்கப்பட்டு இந்தியாவுக்குள்ள வரக்கூடியவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டம். இந்தியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு நாடுகள் இருக்குது. எட்டு நாடுகளில் குறிப்பாக மூன்று நாடுகளுக்கு மட்டும் இந்த C A A சட்டத்தில் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. மூன்று நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வங்காளதேசம். இந்த மூன்று நாடுகள்ல இருந்து வந்த சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர் போது இந்த மூன்று நாடுகளும் வந்து இஸ்லாமிய நாடுகள். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் வந்து இஸ்லாமிய நாடுகள். அப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது. அதை தவிர்த்த சிறுபான்மையினர் அப்படிங்கும்போது அங்கே வந்து இந்துக்கள் இருக்கலாம், பௌத்தர்கள், புத்த மதத்தை சார்ந்தவங்க, கிறிஸ்தவர்கள், பார்சி இனத்தை சேர்ந்தவர்கள், இன்னும் வந்து அங்கே யாரெல்லாம் சிறுபான்மையினரோ அங்கே வந்து அவங்க இந்தியாவில் அடைக்கலம் கேட்டால் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம். இங்கே இந்திய குடியுரிமை கேட்டால் கொடுப்பாங்க. அதுலேயே வந்து சில மாநிலங்களை இதில் வந்து தவிர்த்திருக்காங்க. தவிர்த்திருக்காங்கிறது அசாம், மேற்கு வங்காளம், இந்த மாநிலங்கள்லாம் வந்து இது இந்த இந்த குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டத்தில் இருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் வந்து கிடையாது, இந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு இந்த அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மற்ற மாநிலங்களில் இதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு இதை வந்து இந்த ரெண்டு சட்டத்தையுமே வந்து எதிர்க்கதா ஏற்கனவே தீர்மானம் இயற்றியிருக்காங்க.
தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் இந்த மூன்று மாநிலங்களும் இதை எதிர்க்குது.
அதை பற்றி மத்திய அரசாங்கம் என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து மத்திய அரசாங்கம் செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். இதில் மா மாநில அரசுக்கு வந்து எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது.
இதுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. மத்திய அரசாங்கம் தான் இதுக்கு வந்து ஒப்புதலே கொடுக்க போகுது.
இதை எதிர்க்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கறது தவிர்க்கப்படுது. இஸ்லாமியர்களும் அந்த நாட்டில் வந்து பல்வேறு பிரிவுகளில் இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானில் வந்து இஸ்லாமியர்கள்லேயே வந்து சிறுபான்மை பிரிவு இருக்குது. வங்காளதேசத்தில் வந்து ரோஹிங்கியா ஒரு பிரிவு இருக்குது. அவங்கெல்லாம் வந்து மத சிறுபான்மையினர் தான். முஸ்லீம்களில் வேறு பிரிவுகளில் பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சட்டத்தின் மூலமாக குடியுரிமை கொடுக்கறது தடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனால இது வந்து மத ரீதியில் மக்களை பிரிக்கக்கூடிய சட்டம் அப்படின்னு சொல்லி இதை எதிர்க்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுக்கறது இதன் மூலமாக தடுக்கப்படுது. இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இதை எதிர்க்கிறவங்க இது மாதிரி வந்து ஒரு ஆப்போசிட்டான கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, உங்களோட கருத்து என்னடா சொல்லுன்னு சொல்லி கேட்கல. என்னோட கருத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒரு நல்ல சட்டம் தான். ஏன்னா குடியுரிமை பறிக்கக்கூடிய சட்டம் இது கிடையாது, குடியுரிமை கொடுக்கக்கூடிய சட்டம். அந்த நாடு அந்தந்த பக்கத்து நம்முடைய இந்தியாவுடைய பக்கத்து நாடுகள்ல இருந்து ஆதரவு இல்லாமல் இந்தியாவுக்கு அகதியாக வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து குடியுரிமை கொடுத்து அவங்கள அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு சட்டமாக தான் இது பார்க்கப்படுது. இலங்கை தமிழர்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து எனக்கு வந்து என்னோட கருத்து இது வந்து இலங்கை தமிழர்கள் முழுக்க முழுக்க வந்து தங்களுடைய மண் சம்பந்தப்பட்ட உணர்வுபூர்வமான மனிதர்கள். அவங்க வந்து வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வியலுக்காக எப்பவுமே போராட்டம் பண்ண கிடையாது. அவங்க மண்ணுக்காக தான் முழுக்க முழுக்க போராட்டம் பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நிறைய இழந்து நிற்கிறாங்க. அவங்க எப்பவுமே வந்து வேற்று நாடுகளில் அடிமையாக வாழ்கிறத விரும்ப மாட்டாங்க. அவங்க கனடா போன்ற வெளிநாடுகளில் வாழ்ந்தா கூட அங்கே இருந்துக்கிட்டு உழைச்சி அவங்களுடைய அந்த பணத்தை வந்து அந்த நாடுக்கு அனுப்புனாங்க. இலங்கைக்கு அனுப்பி அங்கே நமக்குன்னு ஒரு நாடு வேணும்னு சொல்லி போராட்டத்துக்கு நிதியுதவி பண்ணாங்க. இந்தியாவில் அவங்க அகதிகள் முகாமில் இருந்தால் கூட அவங்க வந்து எங்கள் தாய் நாட்டுக்கு எங்களை அனுப்பி வைங்கன்னா ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை அடைஞ்ச சாந்தன் கூட எங்களுடைய நாட்டுக்கு என்ன அனுப்பி வைங்கன்னு தான் அவர் கடைசி வரைக்கும் கோரிக்கை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தார். கடைசியில் நம்ம அவங்கள பிணமாக தான் அந்த நாட்டுக்கு அனுப்பணும். அந்த பூத உடலுக்கு கூட அந்த மக்கள் வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்து அவங்கள அடக்கம் பண்ணாங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்தோம். அதனால் இலங்கை தமிழர்கள் அப்படிங்கிறவங்க வந்து வேற்று நாட்டு குடியுரிமைக்கு ஆசைப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. இன்னும் சிலர் வந்து சொல்லலாம் இந்திய குடியுரிமை வேணும்னு சொல்லி நிறைய நாடுகளில் குடியுரிமை வாங்கியிருந்தா கூட அவங்க வந்து எப்போவுமே தங்களை இலங்கை தமிழர்களாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த சட்டத்தினால பெரிய அளவில் யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.